அதை எங்க கிட்ட நாங்க வச்சுக்க போறது இல்லை. முல்லைத்தீவு மாவட்டத்துல ஒரு கூட்டுறவு சங்கம் உருவாக்கி அந்த கூட்டுறவு சங்கத்துக்கிட்ட ஒப்படைப்போம். இது இது இதுதான் இன்றைக்கு இருக்கின்ற நவீன மீன்பிடித்துறை. இறால் வளர்ப்பு பெரிய பெரிய சந்தை ஒன்று இருக்கின்றது. நாங்கள் காணி தருகின்றோம், அதில் முதலீடு செய்யறதுக்கு வாருங்கள். அதாவது அட்டை பண்ணை செய்யலாம், ஹெச்சரிஸ் போடுங்கோ, அட்டை குஞ்சுகளை வளர்ப்பதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுங்கோ, நண்டு வளர்ப்பு செய்யலாம். இது எங்களுடைய நாட்டு வளம். அது மாத்திரமல்ல, ஒன்றை மறந்து விடாக, யாழ்ப்பாணத்தினுடைய அடையாளம் என்ன? பனை. ஒரு கோடி ஐம்பது லட்சத்துக்கு அதிகமான பனை மரங்கள். என்ன செஞ்சிருக்கிறோம், என்னத்தை செஞ்சிருக்கிறோம் தேடிப்பார். அந்த பனை தொழிலாளி கீழ் ஜாதி, அவனை கணக்கெடுப்பதில்லை, அவங்களுடைய கிராமங்களுக்கு முன்னேற்றுவதில்லை, அவங்களுடைய கிராமங்களுக்கு நம்முடைய அரசியல்வாதிகள் செல்வதில்லை. ஜாதி ரீதியாக மத ரீதியாக இன்னமும் எங்களை பிரித்தாளுகின்ற போக்கு எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளிடம் காணக்கூடியதாக இருக்கின்றது. நான் கேட்கிறேன், இதுதான் இன்றைக்கு யாழ்ப்பாணம். நான் சொல்கின்றேன், நான் இன்றைக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்திருப்பது, என்னை எங்களுடைய கட்சியால் யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி அனுப்பி அனுப்பியிருப்பது, நான் ஒரு மலையகத்தவன். ஆனால் இன்றைக்கு நான் மலையகத்துக்கு அல்ல வேலை செய்கின்றேன். யாழ்ப்பாணத்துக்கு என்னுடைய முழுமையான பலத்தை பயன்படுத்தி அர்ப்பணிப்போடு கடந்த பனிரெண்டு வருடங்களாக இரவு பகல் பாராது பசியில் பட்டினியில் பானை மாத்திரம் தின்னு கொண்டு நாங்கள் இந்த அரசியல் செய்திருக்கின்றோம். இதை நாங்கள் செய்வது எங்களுடைய மடியை நிறைப்பதற்கு அல்ல, மறந்து விடாது. அல்ல எங்களுடைய குடும்பத்தை போஷிப்பதற்கு அல்ல, மறந்து விடாது. உங்களுடைய அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகள் எங்க இருக்கின்றார்? எல்லாருமே தாங்களுடைய மடியை நிறைத்துக் கொள்வது, தாங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வது, தாங்களுடைய பிள்ளை குட்டிகளை வெளிநாட்டில் படிக்க வைப்பது, இதுதான் அவருடைய இலக்கே தவிர எதுவும் கிடையாது. அப்ப அந்த வகையில் நாங்கள் சொல்லுகின்றோம், மக்களுக்கு அழைப்பு விடுக்கின்றோம். எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்ற தமிழ் மக்கள் மத்தியில் தமிழ் கட்சிகள் மீது நம்பிக்கை கிடையாது. போலி வேஷம் போடுகின்ற பித்தலாட்டக்காரர் தனி தனிப்பட்டியாக சொல்ல முடியுங்க. ஆனால் மக்களுக்கு தேவை இருக்கின்றது. அந்த மக்களிடம் நாங்கள் கேட்கின்றோம், நீங்கள் ஒன்றாக அணி திரண்டிருக்கின்றீர்கள். கனடா வாழ் வாச தமிழர்கள் இருக்கின்றார்கள், லண்டன் வாச தமிழர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் ஒன்று சேர்ந்து, நீங்கள் எல்லோருமே ஒன்று சேர்ந்து உங்களுடைய கண்காணிப்பின் கீழ் யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்புவதற்கான வேலை திட்டங்களுக்கு உதவி செய்யுங்கள். நாங்கள் ப்ரொபோசல்களை தருகின்றோம்.